வணக்கம், இது உங்கள் Tamil Trends. ஆண் குழந்தையை பெற்றெடுத்த ஆண், எப்படி நடந்தது இந்த அதிசயம்? இன்னும் நீங்க Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்களுக்கு பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. அமெரிக்காவில் பெண்ணாக பிறந்து ஆணாக மாறிய திருநம்பிக்கு ஆண் குழந்தை பிறந்த அதிசயம் தற்போது நிகழ்ந்துள்ளது. ஆண்களாக பிறந்தவர்கள் மனதளவில் பெண்களாக உணர்ந்தால் அவர்கள் அறுவை சிகிச்சைகள் மூலம் பெண்ணாக மாறுகிறார்கள். அவர்களை திருநங்கைகள் என்கிறோம். அதே போல பெண்ணாக பிறந்தவர்கள் மனதளவில் ஆணாக உணர்ந்தால் அவர்களும் அறுவை சிகிச்சைகள் மூலம் ஆணாக மாறுகிறார்கள். அவர்கள் திருநம்பிகள் என்று கூறுகிறோம். மருத்துவ உலகில் திருநங்கைகளுக்கு குழந்தை பிறப்பது சாத்தியம் இல்லாத ஒன்று. ஆனால் அமெரிக்காவில் ஒரு திருநம்பிக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளது பலரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள சான் அன்டோனியோ பகுதியைச் சேர்ந்தவர் வெய்லே சிம்சன். இவர் தனது 21 வயதில் அறுவை சிகிச்சை செய்து ஆணாக மாறினார். தற்போது 28 வயதான இவர் ஸ்டீஃபன் கீத் என்பவருடன் ஒன்றாக வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் இந்த இரண்டு தம்பதிகளுக்கும் இடையே 6 மாதங்களுக்கு முன்பு திருநம்பி சிம்சனுக்கு அறுவை சிகிச்சை மூலம் ஆண் குழந்தை பிறந்துள்ளது. சில மாதங்களுக்கு முன்பு இது நிகழ்ந்திருந்தாலும் தற்போதுதான் இந்த தகவலும் அவர் குழந்தை உண்டாகியிருந்த போது எடுக்கப்பட்ட புகைப்படம், குழந்தையுடன் இருக்கும் புகைப்படம் எல்லாம் வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்க நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.